அண்ணன்ட்ட சொன்னேன், எல்லா போட்டோவையும் இந்த குட்டி வயசுலேருந்து உள்ளது பர்த்டே போட்டோ எல்லாமே மொத்தமாக ஆல்பம் போட்டா.
என்னம்மா பண்ணுறாங்க? ஆ, என்ன பண்ணுறீங்கன்னு கேளு, கூப்பிடு. அத்தை என்ன பண்ணுறீங்க கேளு.
ஃபோட்டோ வந்து என்ன கொஞ்சம் சிரிக்கணும், அதாவது ஃபோட்டோ இருந்துட்டு எல்லாம் மறுபடியும் ஃப்ரேம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோட்டோவில் ஸ்டுடியோவில் வச்சு அவனை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி நடுவு நட்டால் அதுலேருந்து நெல் வரும், அதுலேருந்து அரிசி வரும், அப்புறம் சாப்பிடும்.
ஏய், C, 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 C.
கொட்டு
பொட்டாடி. சரி, என்ன பண்ணுறாங்கன்னு கேளு, என்ன பண்ணுறீங்கன்னு கேளு. ஆ, அன்னைக்கு எப்படி திராட்சை சாப்பிட்டேன்பா?
இங்கே வந்து காட்டு. திராட்சை எப்படிம்மா சாப்பிட்டீங்க? இங்கே வா, இங்கே வந்து காட்டு.
அந்த அக்கா எப்படி வாங்கி சாப்பிட்டா உன்ட்ட திராட்சை?
அ- அக்கா திராட்சை எப்படிம்மா சாப்பிட்டா? அம்மா அம்மா சாப்பிட்டு எப்படி துப்புனா? ஆ, துப்பிட்டாளா? எப்படி துப்புனா அக்கா? அச்சோ, இங்கே வாடி வந்து சொல்லிட்டு போங்க. அக்கா எத்தனை திராட்சை சாப்பிட்டா? One two three. எத்தனை சாப்பிட்டா அக்கா? கல்லா கல்லா.
இன்பா, உன் தலையில யார் தண்ணி ஊத்துனது? யார் ட்ரியா ஊத்துனது? அப்பியாவா? எந்த அப்பியா?
அ அம்மியா அம்மியாவா அப்பியாவா?
என் தங்கமே, என் வெள்ளமே, என்னை பெத்த அப்பா, ஏ அப்போ எப்போ
இன்பா ஒன் டூ த்ரீ சொல்லு. ஒன் டூ, அதே டோனில் சொல்லியாவது இல்லை. இன்பா பாட்டு பச்சிகளா? இன்பா ஹாப்பி ஹாப்பி
அம் அம்மா என்ன சொல்கிறாங்க பாரு கேளு.
happy happy.
Biscuit எப்படி சாப்பிடுவீங்க? காட்டுங்க, அம்மாட்ட காட்டுங்க, எப்படி பிஸ்கட் சாப்பிட்டு சொல்லி சொல்லுங்க.
அக்கா ஆ அக்காவா? அண்ணன்டா, அக்கா இல்லை.
அண்ணான்னு சொல்லு, சத்தமாக கூப்பிடு. அண்ணா. அவனு ஏதோ விளையாடுறான் விடு. அத்தையெல்லாம் கூப்பிடு.
அங்கே நிற்கிறவங்களா அத்தையா?
அத்தை
அத்தை டீ குடிக்கிறாங்க.
அத்- அத்தை கூப்பிடு.
ம்
மண்ணா இல்லை கல்லா.
அக்கல்லா இறங்கக்கூடாது. அடி அடி. இன்பா என்ன பண்ணுறீங்கன்னு கேளு. ஏய்
போதும் விடு. எங்கே போகிற இன்பா? எங்கே போகிறீங்க? யார் வீட்டுக்கு? ஆ, எப்படி தாச்சை சாப்பிட்ட? எப்படி மஜா பாப்பா எப்படி தாச்சை சாப்பிடுது? என்ன பாரு, பாப்பா எப்படி தாச்சை சாப்பிட்டுச்சு? மம்மி மம்மன்னு சாப்பிடுதா?
எப்படி கொட்டையெல்லாம் துப்புனுச்சுடி? எப்படி துப்புனுச்சு?
ஆ, கொட்டாதான் எப்படி துப்பு வச்சுத பாப்பா?
கொய் கொய்ன்னு துப்புனாளா? உன்கிட்ட பிடுங்கி சாப்பிட்டுச்சாடி? உன்னை அழுவ வச்சாங்களாடி? கிள்ளி விட்டாங்களா? எப்படி எல்லாம் போய் சொல்ற?